Kumar PM channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நம்ம பார்த்து கொண்டது என்ன நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும், செவ்வாழை. வாழைப்பழத்தில் பல வகைகள் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போவது என்னென்றால் செவ்வாழை. செவ்வாழை பழத்தில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்னென்ன பலன் இருக்குது உங்களுக்கு தெரிய வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். செவ்வாழை பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்ன வைட்டமின்ஸ் இருக்குது? பொட்டாசியம், நார்சத்து, வைட்டமின் சி, வைட்டமின் B6 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. செவ்வாழையில் உள்ள நார்சத்து செரிமான மண்டலத்தை சீராக இயங்க உதவுகிறது. இதில் வந்து நார்சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம செரிமான பிரச்சனைகள், மலச்சிக்கல் பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து இருக்கிறவங்களுக்கு இந்த பழம் ஒரு நல்ல தீர்வு காணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சிறுநீரக கற்கள் உருவாதை தடுக்கிறது. நிறைய பேருக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சிறுநீரக கற்கள் அதிகமாக நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்குது. அந்த கற்களை வராமல் தடுக்கிறதுக்கு இதில் வந்து பொட்டாசியம் வந்து நிறைய இருக்கிறதுனால அந்த கற்களை வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பழம் மிகவும் உதவியாக இருக்கும். சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தவும் இந்த பழம் உதவியாக இருக்கிறது. இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. அந்த வந்து பார்த்திங்கன்னா இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது மற்றும் இதய நோய்களின் அபாயத்தையும் வர குறைக்கிறது இந்த பழம் வந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களுக்கு செவ்வாழை நல்லது. இது நரம்புகளை பலப்படுத்தவும் ஆண்மை குறைபாட்டை நீக்கவும் மிகவும் பங்களிக்கிறது. செவ்வாழையில் உள்ள பீட்டா கரோட்டின் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிகவும் உதவுகிறது. செவ்வாழையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகின்றன. செவ்வாழையில் அதிகமாக கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் எலும்புகளை வலுவாக்க உதவுகின்றன. செவ்வாழையை வந்து நாம் பார்த்திங்கன்னா எப்படி சாப்பிடலாம்னு பார்த்தா அப்படியும் சாப்பிட்லாம், அல்லது ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது காலையில் வந்து 6 மணிக்கு சாப்பிட்டா நல்லா பலன் கொடுக்கும். 11 மணிக்கு, ஈவினிங் 4 மணிக்கு நல்லா பலன் தரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த பழத்தை கண்டிப்பாக யார் யாருக்கு இந்த பிரச்சனைலாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த பழத்தை கண்டிப்பாக சாப்பிடுங்க. நல்லா பயனுள்ள பழம் இது. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா சரி பல நன்மைகள் மட்டும் தான் சொல்லியிருக்கீங்க, இதில் தீமைகள் கூட இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்கள், ஏதேனும் உடல் நல பிரச்சனை இருந்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி செவ்வாழை பழத்தை சாப்பிட்றது நல்லது. அதிகமாக சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்று வலி அல்லது அஜீரணம் ஏற்படலாம். எனவே அளவாக சாப்பிடணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். Okay, thank you friends.